காவியம் பாடவா காதலே. ஐயோ சரட்டு பாபு, உன் பொண்டாட்டி பேச்சு ஒன்றும் சரியில்லைப்பா. அவளை சொல்லி கொஞ்சம் கண்டிச்சு வை. எதுக்கு அவ இப்படி பேசிட்டு போறா? என்னவோ அவன் அப்பனா ஆட்டாலும் உழைச்சி நம்மளுக்கு கொடுத்த மாதிரி நம்ம அதை வீணா செலவழிக்க மாதிரில பேசிட்டு போறா. இது ஒன்றும் அவ உழைச்சி கொடுத்தது கிடையாது. உங்க அப்பா ஒத்தையில உழைச்சி சேர்த்த சொத்து இது. அவிய இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்வா. அதை கேட்கறதுக்கு நம்மளுக்கே உரிமை கிடையாது. அவ நேத்து வந்தவ, அவ எப்படி இதெல்லாம் கேட்கலாம்? சொல்லி வை சரட்டு பாபு.
ஏம்மா, நான் சொல்லிட்டு தானே இருக்கேன், அவ எங்க கேக்குறா? எல்லா விஷயத்துலயும் இப்படிதாம்மா இருக்கா. அவளை என்ன சொல்றது எப்படி திருத்துறதுன்னே தெரியல. நீங்க கொஞ்சம் பொறுத்து போங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க பொறுத்து போவோம்ப்பா. என்ன செஞ்சு தொலைக்க, மருமவளா போயிட்டான்னு பொறுத்து தான் போவோம். நாளைக்கு ஒரு சபையில வந்து நின்று நாலு பேருக்கு முன்னாடி இப்படி பேசினா என்ன செய்ய? அப்போ அது எல்லாருக்கும் தானே அவமானமா இருக்கும்.
ஆமாப்பா, நாலு பேருக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா நான் பார்த்து சும்மா இருக்க மாட்டேன். அதுக்கு பிறகு உன் பொண்டாட்டி அவங்க அப்பா அம்மா கூட தான் இருக்க வேண்டியிருக்கும், பாத்துக்க.
என்ன, என்னால எதுக்குனே உங்களுக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை? எனக்கு வீடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டானே. நான் உங்க கூடயே கடைசி வரைக்கும் இருந்துறேன். நீங்க எனக்காக சண்டை போடாதீங்கண்ணே.
தங்கச்சி, நீ சும்மா இருமா, இப்படியெல்லாம் பேசாத. நீ நல்லபடியா சந்தோஷமா வாழணும்னு தான் அண்ணன் உனக்காக இதை செய்ய.
என்னே, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க சந்தோஷத்தை தொலைச்சிடாதுங்கண்ணே. பிரியங்காவுக்கும் இதுல இஷ்டம் இல்லை. அவங்க அப்பா அம்மா வாழ்க்கையை நான் கெடுக்கிறதுக்காக போறேன்னு நினைச்சு அவ வருத்தப்பட்டுட்டு போறா. எனக்கு எதுக்குன்னே இப்போ வீடு? ஏற்கனவே அவர் ஒரு வீடு வாங்கினாரு. அந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமா இருப்போம்னு நினச்சோம். ஆனால் அது இல்லாமல் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இப்போ இந்த வீட்டில் மட்டும் எங்களால் சந்தோஷமா வாழ முடியுமாண்ணே? நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்கண்ணே. இந்த வீடு எனக்கு வேண்டாம்.
தங்கச்சி, அண்ணன் சொன்னா நீ கேப்பியா கேட்க மாட்டியா?
என்ன கேப்பனே.
அப்படின்னா இதுக்கு மேல நீ எதுவும் ஏத்து பேசக்கூடாது. நீ மாப்பிள்ளையா அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும். அதுக்காக தான் அண்ணன் உனக்கு வீடு வாங்கி தாரேன்.
என்ன, ஆனால் அதில் யாருக்குமே இஷ்டம் இல்லைல்லண்ணே.
தங்கச்சி, உனக்கும் இஷ்டம் இருக்கு, மாப்பிள்ளைக்கும் இஷ்டம் இருக்கு. மத்தவியலுக்கு இஷ்டம் இருக்கா இஷ்டம் இல்லையான்னு எனக்கு கவலை கிடையாது தங்கச்சி. நீ அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும்.
என்ன?
இதுக்கு மேல இதை பத்தி நீ பேசக்கூடாதுமா. அண்ணன் சொன்னா அப்படியான்னு கேட்கணும்.
ஏ மீனா, நீ எதுக்காக மற்றவியலை நினச்சி நினச்சி உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கா? இது வரைக்கும் மற்றவியலுக்காக உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்த வரைக்கும் போதும். இதுக்கு மேலே நீ அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என் மருமவ சொன்னாலும் சரி, எவ சொன்னாலும் சரி, இனி நீ உன் புருஷன் கூட தான் வாழணும். அதுக்காக தான் உங்க அண்ணன் உனக்குன்னு உன் பேர்ல ஒரு வீடு வாங்கி தந்திருக்காவ. அந்த வீட்டை விட்டு உன்னைய எவளாலையும் வெளியே துரத்த முடியாது. உன்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கும் எவளுக்கும் உரிமை கிடையாது. நீ பாட்டுக்க அந்த வீட்டுல போய் இரு. உன் புருஷனை உன் கூட உங்க அண்ணன் வாழ வைப்பாவ. மைனி ராசாத்தி அக்கா வாழ்க்கை மற்றவிய வாழ்க்கையை நினைச்சு நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கா? அதை நினைச்சு நீ கவலைப்படணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. இல்ல மைனி, அவிய தானே அவியலுக்கு மொத பொண்டாட்டி.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் மீனா, நீ எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படாத. அவிய வீடும் உன் வீடும் ஒன்றும் ரொம்ப தூரத்துல எல்லாம் கிடையாது, எதுத்த எத்த வீடு தான். உன் புருஷன் வேணா அங்கேயும் போய் இருக்கட்டும், உன் வீட்டிலேயே வந்து இருக்கட்டும். மைனி, அதெல்லாம் சரி வருமா?
தங்கச்சி, அண்ணே நான் இருக்கேம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத.
இல்லனே.
இதுக்கு மேல எதுவும் பேசாதம்மா. நீ அந்த வீட்டில தான் ராணி மாதிரி வாழணும். நான் உன்னைய வாழ வைப்பேன். நீலாம்பரி, புதன்கிழமை பால் காய்ப்பு. உன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போன் போட்டு சொல்லு. நானும் எனக்கு தெரிஞ்ச பேருக்கெல்லாம் போன் போட்டு சொல்லி.
சரட்டு பாபாப்பா, போன்லயே சொல்லணும் எல்லாருக்கும். நேர்ல போய் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துடலாம்ல?
நேர்ல போய் சொல்லல, நேரம் இல்லை நீலாம்பரி. எல்லாருக்கும் போன் போட்டு சொல்லு. பத்திரிக்கை அடிச்சிருந்தா நேர்ல போய் கொடுத்துட்டு சொல்லிட்டு வரலாம். நம்ம தான் பத்திரிக்கை எல்லாம் அடிக்கலல்ல. எல்லாருக்கும் போன் போட்டு சொல்லு, வர இஷ்டம் இருக்கவிய வரட்டும்.
ம், சரி சரட்டு பாபாப்பா. மற்றவியலெல்லாம் விட நான் என் மைனிக்கும் சரோஜாக்கும் போன் போட்டு சொல்லணும். அப்படியே சரோஜா மாமியாருக்கும் சொல்லிட்டா போதும்.
தங்கச்சி, நீ மைனாக்கு போன் போட்டு சொல்லுமா. அப்படியே மைனா மாமனார் மாமியாருக்கும் போன் போட்டு சொல்லிடு.
ம், சரிண்ணே.
சரத் பாபு, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுப்பா.
ஏப்பா, ஊரே கூப்பிட்டு கிராண்டெல்லாம் ஒன்றும் பண்ணாண்டாம். சொந்தக்காரவியலை மட்டும் கூப்பிட்டு பால் காய்ப்போம். எதுக்கு தேவையில்லாம வீண் செலவு பண்ணணும்?
ம், சரிப்பா, நீ சொல்றதும் சரிதான். சொந்தக்காரவியலை கூப்பிட்டு பாலை காய்ச்சிருவோம்.
சரட்டு பாபாப்பா, சொந்தக்காரவியலுக்கும் இந்த அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவியலுக்கும் மட்டும் சொல்லிடுவோம். இவியலுக்கும் சொல்லலைன்னா பிறவு தெரிஞ்சா வருத்தப்படுவாவ. எப்படி இருந்தாலும் மீனா இங்கே இருந்தாலே எங்கே போனான்னு கேட்கும்போது நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ இந்த மாதிரி கதைன்னு சொல்லும்போது எதுக்கு எங்களை கூப்பிடலன்னு கேட்பாவல்ல. அதனால அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவியலையும் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுரு.
ம், சரி நீலாம்பரி.
ஹலோ சரோஜம்மா. எத்தே, எப்படி இருக்கிய? மாமாலாம் எப்படி இருக்காவ? பிரியங்கா எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீ எப்படி இருக்கா? உன் புருஷன் எப்படி இருக்கா? பிள்ளை நல்லா இருக்கானாம்மா? ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோம் தேய். என்ன திடீர்னு போன் பண்ணிருக்கிய? அது வந்துமா, மீனாக்காக சொந்த வீடு வாங்கியிருக்கோம். அதுக்கு வர புதன்கிழமை பால் காய்க்கலான்னு இருக்கோம்மா. நீ உன் குடும்பத்தோட வந்துடு, சரியா? ஆ, சரி தேய், கண்டிப்பா வந்துரியோம். ஆ, சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். உன் மாமியார் பக்கத்துல இருக்காவலம்மா, கொஞ்சம் அவியிட்ட போன கொடுக்குறியா? ஏத்தே, ஒரு நிமிஷம் தேய். இந்த இப்பயே போய் போன கொடுக்கேன். ஆ, சரிம்மா சரோஜா. நான் இன்னும் உங்க அம்மைக்கு போன் போடவே இல்லை. அம்மா வீட்டுல இருக்காவளா? அவியலுக்கு உனக்கு போட்டது தான் பிறகு போடலான்னு இருக்கேன். சரி தேய், ஒரு நிமிஷம் இருங்க, இந்த அத்தைட்ட கொடுக்கேன். ஏத்தே, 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 எங்க இருக்கிய? என்ன குமரி, பல்ல ஈனு எரிச்சிட்டு வந்து நிக்கிறியே, என்ன? ஏத்தே, எங்க கிழக்காம்பட்டி அத்தை போன் போட்டுக்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா. அதான பார்த்தேன், முகத்துல சூரியன் உதிச்சிருக்கேன்னு. இல்லனா மூஞ்சில இருள் அடைஞ்சு தானே உட்கார்ந்திருப்ப. ஏத்தே, போன பிடிங்க தே, எங்க அத்தை லைன்ல இருக்காவ. ஆமா, இப்ப என்கிட்ட என்னத்த பேசணுமா? ஏதும் போட்டு கொடுத்தியோ? நான் போட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல தே, நீங்க பேசுறதுல கண்டுபிடிச்சிருவாவ.
நீங்க போன்ல பேசுங்க தே.
பேசியேன் பேசியேன். ஹலோ, என்ன கிழக்காம்பட்டிக்காரவியல, எப்படி இருக்கியே? ஒரு எட்டு வந்து பிள்ளைய பார்த்துட்டு போறது, விட்டுட்டு போனதோட சரி, அதுக்கு பிறகு வரவே இல்லை இந்த பக்கம். என்ன இப்ப போன் போட்டிருக்கியே? அகிலண்டக்கா, நானும் வரணும்னு தான் நினைச்சேன். ஆனா இங்க ஒரே வேலை, இத போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓட முடியல. பிள்ளை இப்போ நல்லா இருக்கான்ல? என் பேரனுக்கு என்ன குறைச்சல்? அவன் நல்லா தான் இருக்கான். ராசா வீட்டு கண்ணு குட்டி, ஒரு குறையும் இல்லாம நாங்க பாத்துக்கிடியோம். ஓ சரி அகிலாண்டக்கா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்க்கா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் போன் போட்டேன். நாங்க இப்போ மீனா பேர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கோம்க்கா. அந்த வீட்டுக்கு வர புதன்கிழமை பால் காய்ப்பு வச்சிருக்கோம். நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்கக்கா. அப்படியா? ஏற்கனவே ஒரு வீடு வாங்கி கொடுத்து பால் காய்ச்சி இருந்தாலும் என் மருமக அன்னைக்கு பால் காய்ப்புக்கு வந்தா. இப்ப என்ன திரும்ப ஒரு வீடுன்னு சொல்றியே? என்ன செய்ய, அவ எங்க போனாலும் அவளை நிம்மதியா வாழ விட மாட்டேங்க. அவ கிடகம் எங்க போனாலும் அவளையே பின்தொடருது. ஏற்கனவே வாங்கின வீட்டுல அவளால நிம்மதியா வாழ முடியல. அந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாவ, உங்களுக்கு தெரியாதது இல்ல. அதனாலதான் அவிய அண்ணே அவளுக்காக ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்திருக்காவ. வர புதன்கிழமை அந்த வீட்டுல பால் காய்ப்பு வச்சிருக்கோம். நீங்க குடும்பத்தோட வந்துருங்க அகிலாண்டக்கா. அப்படியா? புதன்கிழமையா? புதன்கிழமை எங்க ஊர்லயே ஒரு விசேஷம் இருக்கே. ஊருக்குள்ளே ஒரு விசேஷ வீடு இருக்க மாதிரி எப்படி அங்க வர முடியும்?
விசேஷ வீடா? எந்த வீடு தே? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம ஊருக்குள்ள எந்த விசேஷமும் இல்லையே. இது என்ன நீங்க சொல்ற புதுசா இருக்கு?
குமரி, வாய மூடிட்டு நில்லு. எனக்கு இந்த ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு எல்லாம் தெரியும். உனக்கு தெரியுமா? நீ வீட்டுக்குள்ள தானே கிடக்கா?
இல்ல தே, எந்த விசேஷம் வந்தாலும் எல்லாரும் எனக்கு சொல்லிடுவாப்ல. எனக்கு தெரியாம உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சு? அதான் கேட்டேன் தே.
ஆமா, நீ பெரிய இவா, வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு எல்லாரும் பேதிய குடிப்பாவ. அப்பவே விசேஷம்னு எனக்கு காதுக்கு வந்துட்டு.
சரி தே, எந்த வீடு, என்ன விசேஷம்?
கீதா மவ சீதாக்கு வளகாப்பான்.
ஏ தே, அது இந்த வாரம் புதன் இல்ல, அடுத்த புதன். என்னத்தே நீங்க தெரியாம குழப்பிக்கிட்டு கிடக்குறிய?
நீ வாய மூடிட்டு இரு, எனக்கு எல்லாம் தெரியும். அகிலாண்டக்கா, அங்க யாரு உங்க மூத்த மருமவளா? கொஞ்சம் அவட்டி போனை கொடுங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுவேன். என்னதான் இருந்தாலும் அவள கல்யாணம் முடிஞ்சு இப்போ புருஷனோட தானே இருக்கா. கொஞ்சம் போனை கொடுங்கக்கா, ஒரு வார்த்தை சொல்லிடுவேன். இல்ல.
ஆ, தாங்க தாங்க. ஹலோ, இந்த பக்கம் குழந்தை, அந்த பக்கம் யாரு?
ஏ நெட்ட பொண்ணு, நான் தான் கிழக்காம்பட்டி அத்தை.
ஹாய் ஹாய் கிளிக்ஸ், எப்படி இருக்கிய கிளுக்கு?
சை, என்னது கிறுக்கு சிலுக்குன்னு? ஏ கோமரி, பெரிய வீட்டை எப்படி பேசணும்னு தெரியாதோ?
ஏ தேய், நான் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் தேய். கிழக்காம்பட்டி, எப்படி இருக்கிய? பார்த்து ரொம்ப நாளாச்சு, இந்த பக்கம் வந்துட்டு போறது.
என்னால இப்போ அங்க வர்றதுக்கு முடியல, நீ தான் வரணும். மீனாக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்கோம். அந்த வீட்டுக்கு வர புதன்கிழமை பால் காய்ப்பு வச்சிருக்கோம்மா. நீ உன் குடும்பத்தோட வந்துரு, சரியா?
அப்படியா கிழக்காம்பட்டி அத்தை, கண்டிப்பா வந்துடுறேன். காலையிலே முத ஆளா என் புருஷனை கூட்டிட்டு வந்துடுறேன்.
நான் ஒருத்தி மாமியார்னு இங்க குத்துக்கல் மாதிரி நின்னுட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை போகணுமா போவாண்டாமான்னு கேட்காம வாக்கு கொடுக்கா பாரு வாக்கு. இவளெல்லாம் நாக்க நறுக்காம வச்சிட்டு இருக்கேல, என்னைய தான் சொல்லணும்.
சரி, காலையில என்ன டிஃபன், மதியம் என்ன சாப்பாடு? இட்லியா? ஐயோ, இட்லி போடாங்க கில்காம்பட்டி, வெரைட்டியா வேற ஏதாவது போடுங்க.
கொஞ்சம் வேணா வரட்டிய தட்டி போடுவோமா?
ஓஹோ, அப்படியே? அதை எங்க அத்தைக்கு போட்டுருங்க, அவிய நல்லா சாப்பிடுவாவ.
அப்படி என்ன போட சொல்லியிருப்பா? அத்தைக்கு போடுன்னு சொல்லியா? இந்த கோமரி பேச்சு ஒண்ணும் சரியில்லையே. நிக்கிற இஸ்டைல பாரு. ஏ நெட்ட பொண்ணு, காலையில இட்லி வேண்டாம்னா வேற என்ன போட? நீயே நல்லதா ஒண்ணு சொல்லு பாப்போம்.
அதாவது கில்காம்பட்டி, இட்லி மட்டும் போடாதீங்க. ஒரு பூரி, ஒரு சப்பாத்தி, கொஞ்சோண்டு பொங்கல், அது கூட ஒரு வடை, கொஞ்சம் கேசரி, ஒரு ஊத்தாப்பம், இதுக்கெல்லாம் ஒரு ஒரு சைட் டிஷ்ஷு. இந்த மாதிரி வெரைட்டியாக போட்டீங்கன்னா சாப்பிட இன்ட்ரெஸ்டாக இருக்கும்ல. அதனால இட்லியை கைவிட்டுட்டு நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது நல்லாதான் இருக்கு. நான் அவியிட்ட கொஞ்சம் பேசி பாக்கேன். எல்லாரும் பால் காய்ப்புக்கு வந்துருங்கம்மா. நான் போன வைக்கட்டா?
ஹலோ கில்காம்பட்டி. ச்சே, டக்குனு போனை கட் பண்ணிட்டாவ்ல. அப்படியே மதியத்துக்கும் ஒரு லிஸ்ட்டை சொல்லிடலாம்ல பார்த்தேன்.
சொல்லுவா, திங்கிறதுக்குனா டிசைன் டிசைனா வாயில வரும். கோமரி, நான் போக வேண்டாம்னு நினைச்சு ஏதேதோ சொல்லிட்டு இருக்கேன், நீ உன் இஷ்டத்துக்கு பேசுறியோ? சாப்பிட்டதுக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்க, ஆர்டர். ஆமா, எங்க அத்தைக்கு போட்டுருன்னு சொன்னியே, என்னது அது?
அது வந்துட்டு உப்புமா.
உப்புமாவா? நான் என்னைக்கு அதை தின்னேன்? கோமரி, இந்த வீட்ல இருந்து அந்த பால் காய்ப்புக்கு யாராவது போங்க, அப்போ இருக்கு உங்களுக்கு.